ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் அனைவருக்குமே ஒரு ஒரு நட்சத்திரம் வந்து நமக்கு வந்து இருக்கும். அப்படி நமக்கு இருக்கின்ற நட்சத்திரம் மாதத்துக்கு ஒரு முறை பிறக்குங்க. நம்மளுடைய பிறந்த நாள் தான் வருடத்துக்கு ஒரு முறை வரும். இருந்தாலும் நம்மளுடைய நட்சத்திரமானது மாதத்திற்கு ஒரு முறை நம்மளுடைய நட்சத்திரம் வந்து பிறக்கும். அந்த ஒரு நாளில் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் பண்ணணுமா? கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான், முருகன், மகாலட்சுமி தெய்வம், அதுக்கப்புறமா குபேரன் அனைவரின் அருளும் உங்கள் மீது படுமாங்க. அவ்வளவு சக்தி இந்த ஒரு பரிகாரத்துக்கு இருக்கான். முக்கியமாக இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் மாதம் மாதம் வருகின்ற உங்களுடைய நட்சத்திரம் பிறக்கும் அந்த ஒரு நாளில் பண்ணால்தான் இந்த ஒரு மந்திரத்தின் பலன் பரிபூர்ணமாக கிடைக்குமா. மற்ற நாளில் நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணோம்னா எந்த ஒரு பலனும் கூட இல்லாமல் போகும் அப்படின்னு சிலர் வந்து கூறியிருக்காங்க. எனவே நீங்களும் தவறாமல் உங்களுடைய நட்சத்திரம் பிறக்கும் நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு பரிகாரத்தை நட்சத்திரம் பிறக்கிற நாளில் பிரம்ம முகூர்த்த வேலையில் தான் பண்ணணுங்க. எப்பொழுது உங்களுடைய நட்சத்திரம் பிறக்குன்னு நீங்கள் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்து வச்சுட்டு பிரம்ம முகூர்த்த வேலையில் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்கள். இந்த இரண்டு பொருட்களையும் உங்களுடைய வீட்டில் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு பொருள் வந்து கட்டாயமாக தேவைப்படும். பிரம்ம முகூர்த்த வேலையில் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணும் பொழுது சுத்தபத்தமாக இருக்கணுங்க. ஏன்னா இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம சுத்தபத்தமாக பண்ணால் தான் நம்ம எது வேண்டுனாலும் அது வந்து கிடைக்குமாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணி அடுத்த நாள் முடிவதற்குள்ளே உங்களுடைய வேண்டுதலானது கட்டாயமாக நிறைவேறுமா. அவ்வளவு சக்தி இந்த ஒரு பரிகாரத்துக்கு இருக்கான். எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணி பாருங்கள். இதனால் நீங்கள் பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். இதுக்கு நீங்கள் உலர் திராட்சை இருக்கல்லவா, ஒரு கைப்பிடி அளவு இல்லைன்னா 2 கைப்பிடி அளவு நீங்கள் உலர் திராட்சையை இதுக்கு வந்து வாங்கி வச்சுக்கணும். கருப்பு நிறம் உடைய அந்த உலர் திராட்சையை நீங்கள் வாங்கிக்கணும். மற்ற நிறங்களில் வெள்ளை நிறமோ இல்லைன்னா சாம்பல் நிறத்தில் உலர் திராட்சை வந்து இருக்கும். அதில் நீங்கள் வாங்கி இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணிங்கன்னா அதில் எந்த ஒரு பயனுமே கிடையாது. கருப்பு கலர் உலர் திராட்சையை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு பச்சை கலர் துணியையும் நீங்கள் அதனுடன் சேர்த்து வாங்கி கொள்ளுங்கள். வாங்கி கொண்டு பிரம்ம முகூர்த்த வேளையில் மகாலட்சுமி, குபேரன், சுக்கிரன் இந்த யார் புகைப்படம் உங்களுடைய வீட்டில் இருக்கோ அவங்க புகைப்படத்தை வச்சுக்கோங்க. வச்சு முதல்ல ஒரு விளக்கை வந்து ஏற்றுங்க. குத்து விளக்குலையும் ஒரு விளக்கை ஏற்றிக்கோங்க. இருந்தாலும் அது போக மண் அகல் விளக்கில் எக்ஸ்ட்ரா ஒரு விளக்கை நீங்கள் மகாலட்சுமி தெய்வத்துக்கும் குபேரனுக்கும் இல்லைன்னா சுக்கிரனுக்கும் உங்களுடைய விருப்பம் யாருக்கு வேண்டுமானாலும் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு மூவரையும் நீங்கள் உங்களுடைய முழு மனதுடன் நினைத்து கொண்டு நீங்கள் என்ன செய்யணும்னா முதல்ல ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. தட்டை எடுத்துகிட்டு அதில் உலர் திராட்சையை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய என்னென்ன ஆசைகள் எல்லாத்தையுமே, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அனைத்தையுமே நீங்கள் அந்த 3 தெய்வத்திடமும் கூறிடுங்க. கூறிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை அந்த உலர் திராட்சையை எடுத்து நீங்கள் அந்த பச்சை கலர் துணி சொன்னேன் அல்லவா, அந்த துணியில் அந்த உலர் திராட்சையை போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து மூட்டை போல் கட்டி அதுக்கு நீங்கள் உங்களுடைய தலையை 3 முறை இடதிருந்து வலமும் வலதிருந்து இடதும் இந்த மாதிரி 3 முறைகள் நீங்கள் சுற்றிக்கணும். சுற்றிட்டு இப்போ கூட நீங்கள் சுற்ற வேண்டாம். இல்லைன்னா அருகில் ஏதாவது ஒரு கோவில் இருந்துச்சுன்னா, பிள்ளையார் கோவிலாக இருக்கலாம், முருகன் கோவிலாக இருக்கலாம், அங்கே கோவிலுக்கு சென்று இந்த ஒரு மூட்டையை வச்சு அங்கேயும் நீங்கள் கொண்டு போய் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்கள் கோயிலை விட்டு வெளியே போயிட்டு அருகில் தெப்பக்குளம் இல்லைன்னா ஆள் நடமாட்டம் இல்லாத இடம் வந்து கண்டிப்பாக இருக்கும். தெப்பக்குளம் இருந்தால் மிகவும் நல்லது. அந்த இடங்களுக்கு போயிட்டு தலையை 3 முறைகள் இடத்துலேருந்து வலமும் வலதுலேருந்து இடமும் சுற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த ஒரு மூட்டையை தூக்கி போட்டுருங்க. இதை மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. கட்டாயமாக உங்களுக்கு இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் ஒட்டுமொத்த கஷ்டங்களும் இதனால் தீர அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. எனவே மறக்காமல் நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் அனைவரையும் இதை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.